வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
அதிரடியாக அண்ணாமலை கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் 100 வாக்குறுதிகளை அடுத்த 500 நாட்களுக்குள்ள நாங்க நிறைவேற்றி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சவாலும் விட்டிருக்காரு. இப்ப இதுதான் தமிழக அரசியல் களத்துல பரபரப்பா பேசக்கூடிய விஷயமா இருக்கு. திமுக மற்றும் அதிமுக இவங்க ரெண்டு பேருமே இதை பார்த்து மிரண்டு போயிருக்காங்க. அது பற்றி தெளிவா பார்த்துடலாம். அடுத்து திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு நாடகத்துல பாஜகவை சிக்க வைக்க பார்த்த ஒரு திமுக ஊப்பி பெண் உண்மை வெளியே வந்த உடனே எல்லாரும் கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. போலி செய்தியை பரவ பார்த்தாங்க, பட் அது முடியாம மண்ணை கவிட்டாங்க. அது என்ன ஏதுங்கிறத பாத்துடலாம். நெக்ஸ்ட், பச்சையாக புழுகி போலி செய்தியை பரப்பிய சன் நியூஸ் அடுத்த 10 நிமிஷத்திலேயே அந்த போலி செய்தியுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத வெளியே கொண்டு வந்துட்டாங்க. பாஜக மற்றும் பாமக இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சன் நியூஸ் முகத்துல கரிய பூசிருக்காங்க. இந்த அசிங்கம்லாம் தேவையா சன் நியூஸ், உங்களுக்கு இந்த அசிங்கம்லாம் தேவையா? அது பற்றியும் பாத்துடலாம். அடுத்ததாக கேமரா இருக்குன்றத மறந்து பல உண்மைகளை தயாநிதி மாறன் அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு. அந்த பக்கம் எப்படி மம்தாவோ அதே மாதிரி இங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க கலர் கம்மியாகாம நீங்க பாத்துக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியும், கலர் கம்மியாகாம இருக்கிறதுக்கு மறுபடியும் வெள்ளையாகிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியும் இந்த திமுக எம்பிக்கள் பயங்கரமா டிஸ்கஷன்லாம் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே லைவ்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. இவங்களுக்கான ஆப்பை வெளியிலிருந்து யாராச்சும் வந்து வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இவங்களுக்கான ஆப்பை இவங்களே வச்சுக்கிறாங்க. அதை பற்றியும் தெளிவா பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப தமிழக அரசியல் களத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அண்ணாமலை அவர்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகள் தான். 100 வாக்குறுதிகளை நாங்க அடுத்த 500 நாட்களுக்குள்ள நாங்க நிறைவேற்றிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சவாலும் விட்டுருக்காரு. இதுல பல பேர் வைத்த கலக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, கடைசியில இருக்கக்கூடிய வாக்குறுதி தான். அதை பார்த்து இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக அதிமுக இவங்க மரண பீதியில இருக்காங்க. தமிழகத்துல பாஜக பெரிய அளவுல பவர்ல இல்ல, ஆனாலும் திமுகவை நோண்டி நொங்கெடுக்கிறதுல அண்ணாமலர்கள் நம்பர் 1ல இருக்காரு. இதுக்கு நடுவுல இந்த தேர்தல்ல அண்ணாமலர்கள் வெற்றி பெற்று மினிஸ்டர் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் சோலி முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக அதிமுக கதறிட்டு இருக்காங்க. முதல்ல அண்ணாமலர்கள் கொடுத்த அந்த முக்கியமான வாக்குறுதிகளை பாத்திரலாம். இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. 100 வாக்குறுதிகள் 500 நாட்களில் நிறைவேற்றப்படும். கோவை தொகுதிக்கு உட்பட்ட 6 சட்டமன்ற தொகுதிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் திறக்கப்பட்டு மக்கள் குறைதீர்ப்பு மையமாக செயல்படும். கோவை விமான நிலையத்தை உலக தரத்திற்கு விரிவாக்கம் செய்து சர்வதேச விமான முனையமாக மேம்படுத்தப்படும். மெட்ரோ திட்ட பணிகள் விரைந்து முடிக்கப்படும். தமிழ்நாட்டில் இரண்டாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட், அதாவது இந்த IIM சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது கோவையில் நிறுவப்படும். விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையான ஆனைமலை நல்லாறு திட்டம் செயல்படுத்தப்படும். நொய்யல் நதி மற்றும் அதன் கிளை நதியான கௌசிகா நதிகளை மீட்டெடுத்து கோவையின் நீர்வளம் மேம்படுத்தப்படும்.
விசைத்தறி உரிமையாளர்கள் பயன்பெறும் வகையில் டெக்ஸ் திட்டம் மீண்டும் செயல்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். ரொம்ப ரொம்ப முக்கியமான வாக்குறுதி வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் பார்க்க போறோம். NIA மற்றும் NCB கிளை அலுவலகங்கள் அமைக்கப்படும். NIA மற்றும் NCB கிளை அலுவலகங்கள் கோவையில அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. கோவை தொகுதிக்கான தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார் பாஜக மாநில தலைவரும் அத்தொகுதியின் வேட்பாளருமான அண்ணாமலை. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு தான் பாவம் இவங்க எல்லாருமே கதறிட்டு இருக்காங்க. அடுத்து சோசியல் மீடியால பயங்கரமா வைரலா போன ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு பெண்மணி கடையில இருக்காங்க. அவங்க பாஜக காரங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணி அது சண்டையா மாத்துறாங்க, சண்டையா ஆகுது. அந்த வீடியோ தான் இன்னைக்கு செம்ம வைரலா போயிட்டு இருந்தது. அந்த வீடியோவை பார்க்கும்போதே தெளிவா தெரியுது, பாஜக காரங்க வாக்கு சேகரிக்கிறதுக்காக இங்க வருவாங்க, அப்ப நாம பாஜக காரங்க நோண்டி விட்டு சண்டை போடலாம், அதை ரெக்கார்ட் பண்ணலாம், அதை சோசியல் மீடியால போடலாம் அப்படிங்கிற மாதிரிதான் இருந்தது. இதை நீங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ப்ரீ பிளான்டா அவங்க வரும்பொழுது ரெக்கார்ட் பண்ண மாதிரி தான் இருக்குமே. சொல்லி வச்ச மாதிரி திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய இந்த கோஷ்டிகளா இருக்கானுங்க இல்லையா, அவனுங்க சோசியல் மீடியால அந்த பர்டிகுலர் வீடியோவை பயங்கரமா ப்ரொமோட் பண்ணி பாஜகவிற்கு எதிராக ஒரு நெகட்டிவ் இமேஜ் பில்ட் பண்றதுக்காக பார்த்தானுங்க. ஆனா கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீடியோல வந்த அக்கா இருக்காங்க இல்லையா, அந்த அக்காவுடைய பேக்ரவுண்ட் என்னங்கிறத எல்லாரும் வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அந்த அக்கா அந்த வீடியோல ஜிஎஸ்டி பத்தி தப்பு தப்பா வளரி இருப்பாங்க. ஜிஎஸ்டினா என்ன அப்படிங்கறது சொன்ன மாதிரி ஆச்சு, அந்த அக்கா யாருன்னு சொன்ன மாதிரி ஆச்சு. இப்படி இவங்க ப்ரீ பிளான்டா பாஜகவிற்கு எதிராக இது மாதிரி சதி திட்டம் போடுறாங்க அப்படிங்கிறத மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற விதமாவும் ஆச்சு. அதாவது ஒரே கல்லுல 3 மாங்காவை அடிச்சிருக்காங்க இந்த பாஜக ஆதரவாளர்கள். இது மாதிரி ஜிஎஸ்டி பத்தி தப்பு தப்பா பேசுனாங்க இல்லையா, அந்த அக்கா டிவி கால இருக்காங்க. அந்த அக்கா இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க, எப்படிலாம் பேசியிருக்காங்க, ஜிஎஸ்டி பத்தி எப்படி தவறான செய்தியை பரப்பியிருக்காங்க அப்படிங்கிற ஒட்டுமொத்த விவகாரமும் இப்ப வெளியே வந்துருச்சு. பாஜகவிற்கு எதிராக ஒரு நெகட்டிவ் இமேஜை பில்ட் பண்ண பார்த்தாங்க, பட் அது அவங்களுக்கு ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த விவகாரத்தினால அந்த அக்கா தான் அசிங்கப்பட்டிருக்காங்க. உங்களுக்கு ஒரு சில ஸ்கிரீன்ஷாட்லாம் போடுற, தயவு செய்து பாருங்க. பெண்களுக்கு பாஜகவினரால் பாதுகாப்பு இல்லை. சானிட்டரி நாப்கினுக்கு ஜிஎஸ்டி வரி விதிப்பை குறித்து கேள்வி கேட்டபோது தாக்கிய பாஜகவினரை பற்றி பாதிக்கப்பட்ட சங்கீதா என்பவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோஸை பயங்கரமா ஷேர் பண்ணது இந்த ஜிங்சக் கோஷ்டிகள் தான். அடுத்து பாருங்க, இது அந்த அக்காவுடைய ஃபேஸ்புக் ப்ரொஃபைலு. சங்கீதா டிவிகான்னு இருக்கா, அந்த அக்கா டிவிகால உறுப்பினரா இருக்காங்க. இது மாதிரி செய்தி வந்த உடனே பயங்கரமா மீம்ஸ்லாம் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவு வேலைகளை பார்த்து மண்டையில இருந்த கொண்டைய மறந்துட்டீங்களாடா அப்படிங்கிற மாதிரிதான் இந்த ஊபிஸ்களை பயங்கரமா எல்லாரும் கலாச்சிட்டு வராங்க. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாஜகவை மையப்படுத்தி இந்த கொங்கு பெல்ட்டை மையப்படுத்தி ஏகப்பட்ட பிரச்சனைகள் இவங்களாகவே உருவாக்குறாங்க. திடீர் இந்த பியூஷ் மனோஜ் பேசுறான், அதே மாதிரி இந்த தெருப்பொறிக்கு திருமுருகன் காந்தி இருக்கா இல்லையா, அவன் திடீர்னு கோவில போயிட்டு சண்டை போடுறான். இந்த யூடியூப் ரூட்டர்ஸ் மேனர் குஞ்சுமணி கோயம்புத்தூர்ல போயிட்டு பேசிட்டு இருக்கான். எதையாச்சும் பண்ணி பாஜகவிற்கு எதிராக ஒரு நெகட்டிவ் இமேஜை பில்ட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிதான் இவனுங்க எல்லாருமே பார்த்திருக்காங்க. அந்த தருணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எதுவுமே அவங்களுக்கு கையை கொடுக்கவே இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், அந்த கிளிப்பிங்கை பார்த்தாலே போதும் அந்த அக்கா எந்த அளவு போய் பேசுறாங்க அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஃபர்ஸ்ட் இந்த குட்டி கிளிப்பிங்கை பாத்துருங்க.
பிஜேபியில் வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. அந்த பெண்ணுக்கான உரிமைகளை வந்து நாங்க இந்த ஆட்சியில தான் கொடுக்குறோம், மோடி ஆட்சியில தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப நான் கேட்டேன், ஏங்க நீங்க பெண்களுக்கான உரிமைக்குன்னு சொல்றீங்க, பெண்கள் வைக்கிற நாப்கின்க்கு கூட எதுக்கு இவ்வளவு ஜிஎஸ்டி போட்டு வச்சிருக்கீங்க? பெண்கள் சமைக்கிற எல்லா பொருளுக்குமே ஜிஎஸ்டி கடுகுல இருந்து அப்படின்னு நான் சொன்னேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
அதாவது அந்த அக்கா பாத்தீங்கன்னா இந்த நாப்கின் பத்தி எல்லாம் பேசியிருப்பாங்க. நாப்கினுக்கு போயிட்டு ஏன் இது மாதிரி ஜிஎஸ்டி எல்லாம் வசூல் பண்றீங்க அப்படி மாதிரிலாம் கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலி 2018லயே பாத்தீங்கன்னா நாப்கின்கான ஜிஎஸ்டியை எடுத்துட்டாங்க, ஜிஎஸ்டியே கிடையாது. இது கூட தெரியாம இந்த அக்கா பாத்தீங்கன்னா 2024 இப்ப வந்துட்டு எதனால இந்த மாதிரி ஜிஎஸ்டி எல்லாம் வாங்குறீங்கன்னு கேக்குறாங்க. ஏக்கா 2018லயே அந்த ஜிஎஸ்டியை எடுத்துட்டாங்கக்கா, ஜிஎஸ்டியே கிடையாதுக்கா, என்னக்கா நீங்க இப்படி இருக்கீங்க? நீங்க பாஜகவுக்கு எதிராக எதை மாதிரி வேணாலும் அரசியல் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனா இது மாதிரி மாட்டிக்கிற மாதிரி டக்குன்னு மாட்டிக்கிற மாதிரியா பண்ணுவீங்க? அவதூறு தான் பரப்புறீங்க. அதை கொஞ்சம் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சு ரிசர்ச் பண்ணி புதுசா ஏதாச்சும் பண்ண வேண்டியது தானே. ஈஸியா கூகுள போட்டா வரக்கூடிய விஷயத்த அது கூட பார்க்காம அந்த ரிசர்ச் கூட பண்ணாம இதை மாதிரி அவதூறு பரப்புவீங்க. இதை மாதிரி அடிப்படை அறிவு கூட இல்லாம அவதூறு பரப்புனீங்கன்னா இப்படிதான் மாட்டிப்பீங்க. எப்பவுமே நாம நம்ம சேனலை சொல்றதுதான், இவங்க இன்னமும் பாத்தீங்கன்னா 60கள்ல 70கள்ல 80கள்ல பண்ண அரசியலை தான் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. 2024க்கு வந்துட்டோம். 2024க்கு கொஞ்சமாச்சு ரியாலிட்டிக்கு வாங்க. எவ்வளவு முறை தான் சொல்றது, இது அந்த காலம் கிடையாது, இது இன்டர்நெட் யுகம். இங்க நீங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் உடனுக்குடன் எல்லாருமே தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ தயவு செய்து ரியாலிட்டிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இவங்க அந்த பேச்சை கேட்கறதே கிடையாது. இப்படியே நீங்க அவதூறுகளை மட்டும் பரப்பிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் இல்ல ஒரு நாள், இப்ப காங்கிரஸ் இருக்கு பாத்தீங்களா, எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம, அத மாதிரிதான் இந்த திமுக நிக்க போகுது. நெக்ஸ்ட் மறுபடியும் மறுபடியும் போலி செய்திகளை போட்டு அசிங்கப்படுறதே இந்த சன் நியூஸ்க்கு வேலையா போச்சு. எத்தனை முறை அசிங்கப்பட்டாலும் இவங்களுக்கு இந்த புத்தியே வரமாட்டேங்குது போல. செய்தி போடுறதுக்குன்னு 1000 விஷயங்கள் இங்க இருக்கு. நம்ம தமிழகத்துல தினம் தினம் அவ்வளவு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதை குறித்தான செய்திகள்லாம் போடாம நாங்க போலி செய்திகள் தான் போடுவோம், பாஜகவிற்கு எதிரான போலி செய்திகள் தான் போடுவோம் சொல்லி கங்கணம் கட்டிட்டு இதை மாதிரி போலி செய்திகளை போட்டுட்டு வராங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். கூட்டணி கட்சிகள் எதையும் பாஜக மதிக்காததால் தேர்தல் பணியில் இருந்து மிகுந்த மன வருத்தத்துடன் வெளியேறுகிறோம். அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து கோவை பாமக மாவட்ட செயலாளர் கோவை ராஜ் பதிவு. அதாவது இவர் பாமக காரரு, பாஜகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக மரியாதையை கொடுக்கறது இல்ல, அதனால நான் இந்த தேர்தல் வேலையிலிருந்து வெளியே போயிடுறேன், இந்த பாஜக எங்களுக்கு மரியாதையை கொடுக்கறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை வச்சு பதிவுகள் போட்டிருக்காரு இவரு அப்படிங்கிற மாதிரி சன் நியூஸ் இந்த செய்தியை போட்டிருக்காங்க, போலி செய்தியை போட்டிருக்காங்க. இத மாதிரி சன் நியூஸ் போலி செய்தி போட்டு முழுசா ஆஃப் டே கூட ஆகலைங்க, முழுசா அரை நாள் கூட முடியல. அதுக்குள்ள இந்த போலி செய்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மைத்தன்மை என்னங்கிறத வெளியே கொண்டு வந்துட்டாங்க.
இதை கொஞ்சம் பாருங்க. கோவை ராஜ் என்கின்ற ரா ராஜகோபால் மாவட்ட செயலாளர். நான் கோவை ராஜ் என்கிற ராஜகோபால் நான் சொன்னதாக சமூக வலைதளங்களிலும் மீடியாக்களிலும் வரும் செய்திகள் தவறானவை என்றும் வாட்ஸ்அப் தகவல் வைத்து அதை செய்தியாக்கி வெளியிட்டுள்ளனர் என்றும் என்டிஏ கூட்டணி சார்பில் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பெரும் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற கோவை பாமக முழு மூச்சுடன் களப்பணி செய்யும் என்றும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க இந்த சன் நியூஸ் போட்டாங்க இல்லையா, கோவை ராஜ் அவர் வந்து இது மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காருன்ட்டு, அது முற்றிலும் பொய்ன்ட்டு இவரு அவருடைய லெட்டர் பேட்லயே சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தேவையாங்க? தொடர்ந்து சன் நியூஸ் பாத்தீங்கன்னா இது மாதிரியான போலி செய்திகளை போட்டுட்டு வந்துட்டே இருக்காங்க. முக்கியமா அண்ணாமலை அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட இடங்களை தான் இதை மாதிரியான செய்திகள் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க என்னதான் இதை மாதிரி கஷ்டப்பட்டு போலி செய்திகளை பரப்புனாலும் அது அரை நாள் கூட தாண்ட மாட்டேங்குது. அரை நாளுக்குள்ளேயே அதோடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத வெளியே கொண்டு வந்துடுறாங்க. மக்கள் அதையும் புரிஞ்சுக்கிறாங்க. அது சேம் டைம் சன் நியூஸ் மாதிரியான ஊடகங்கள் எப்படி பாஜகவை தாக்குறாங்க, எப்படி போலியான விஷயங்களை அவங்களை சுத்தி பரப்புறாங்க அப்படிங்கறதை இந்த மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளவு அசிங்கப்பட்டாலும் இவங்களுக்கு புத்தியே வர மாட்டேங்குது. பண்ண தப்பையே தான் மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டே இருக்காங்க. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப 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 முக்கியமானது. 2019 தேர்தலில் திமுகவிற்கும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் நீங்க அப்படியே 39 சீட்டு வாரி வழங்குனீங்க இல்லையா? இப்படி வாரி வழங்கினவங்க தயவு செய்து இந்த விஷயத்த பாருங்க. நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச திமுக எம்பிக்கள் என்னெல்லாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத தயவு செய்து பாருங்க. இது ஒண்ணு பார்த்தாலே போதும், திமுக எம்பிக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு கவலைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு உங்களுக்காக வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இங்க அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் போடுற, தயவு செய்து பாருங்க. மம்தாவுக்கு அப்புறம் தமிழச்சி தானாம் ஆக்டிங்ல. சென்னையில் திமுக வேட்பாளர்கள் 3 பேரும் அமைச்சர்கள் சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், மேயர் பிரியா. தமிழக கத்தோலிக்க திருச்சபை தலைமை பேராயர் ஜார்ஜ் அந்தோணி சாமியை சந்தித்து ஆதரவு திரட்ட சென்றனர். மயிலாப்பூர் சாந்தோம் சர்ச்சில் காத்திருந்த போது தங்களுக்குள் கலகலப்பாக பேசிக் கொண்டனர். தயாநிதி மாறன் குனிந்து வணக்கம் வைத்ததை மா சுப்பிரமணியன் கலாய்த்தார். கையில் ஊன்று கோலுடன் வந்த தென் சென்னை வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியனை கண்டதும் பரந்த கமெண்ட். மேற்கு வங்க முதல்வர் மம்தாவுக்கு அப்புறம் என்று கூறிய தயாநிதி மாறன் கேமரா இருக்குதா என்று சுதாரித்துக் கொண்டார். அதாவது மம்தாவுக்கு அப்புறம் தமிழச்சி தானாம் ஆக்டிங்ல அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட் அங்க கொடுத்திருக்காங்க. அதாவது அவரு சொல்லியிருக்காரு, உங்க வேட்பாளரை வெயிலில் கருக்காமல் வச்சிருக்கீங்க என்று சேகர் பாபு மாசுவிடம் சொன்னார். ஆமா, ரொம்ப முக்கியமான விஷயம். தான் முன்பை விட கருத்து விட்டதாக தமிழச்சி தங்கப்பாண்டியன் தனது கைகளை காண்பித்து அங்கலாய்த்தார். மேயர் பிரியாவிடம் கருக்காமல் இருப்பது எப்படி என்று டிப்ஸ் கேட்டுக் கொண்டார் தமிழச்சி தங்கப்பாண்டியன். தயவு செய்து அந்த டிப்ஸை கொஞ்சம் சோசியல் மீடியால போட்டு விட்டீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா வெயில் தாங்க முடியல, ரொம்ப வெயிலா இருக்கு. கை ஒரு கலர்ல இருக்கு, கால் ஒரு கலர்ல இருக்கு, முகம் ஒரு கலர்ல இருக்கு. ஸோ தயவு செய்து அந்த டிப்ஸை போட்டீங்கன்னா நாங்களும் யூஸ் பண்ணிப்போம். பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி வந்ததும் அவரிடம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை தான் உள்ளது என்று நினைவூட்டினர். அவரும் அதனை ஆமோதித்து தலையாட்ட பின்னர் அனைவரும் ஆசீர்வாதம் பெற்றனர்.
எப்படி நீங்க எல்லாருமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்க இல்லையா எம்பிக்கள், அவங்களுடைய ரொம்ப முக்கியமான டிஸ்கஷன் தான் இது. உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை நீங்க பாலிமர் சேனல்ல போய் பாருங்க. நான் இந்த கிளிப்பிங்கே போட்டிருப்பேன், ஆனா இந்த பாலிமர்காரன் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைக் கொடுத்துருவான், இல்லைன்னா காப்பிரைட்ஸ் கொடுத்துருவான். அதனாலதான் அந்த வீடியோ நான் போடல, அப்படியே ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த வீடியோல நம்முடைய மேயர் பிரியா இருக்காங்க இல்லையா, அவங்க நம்முடைய எம்பி திமுக எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய முடியை பிடிச்சி இது மாதிரி சுத்திட்டு எல்லாம் இருப்பாங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சா அந்த வீடியோ போய் பாருங்க, உண்மையிலே செம்ம ஃபன்னா இருக்கும். இதுக்கெல்லாம் சரியான பதிலடி தரும் வகையில நம்முடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா அதையும் போடுறேன் பாருங்க. திருட்டு திமுகவின் உண்மையான நிறம், மாசு தயாநிதி மாறனை பார்த்து என்ன ரொம்ப குனிறீங்கன்னு கேட்கிறதும், தமிழச்சி தங்கம் பாண்டியனை அழைக்கும் தயாநிதி மாறன் மம்தாக்கு பிறகு கால் உடைஞ்ச நாடகம் உங்களதுதான்னு சொல்றது, உங்கள் வேட்பாளரை வெயிலில் கருகாமல் வச்சு இருக்கீங்கன்னு சேகர் பாபுவை பார்த்து மாசு கேட்க, அதற்கு தயாநிதி மாறன் தமிழிசையை பார்த்து அவங்க தான் இன்னும் கருக்காம இருக்காங்கன்னு சொல்ல, அதுக்கு தமிழச்சி நான் கருத்து விட்டேன் என்று புலம்ப, போதும் இந்த நாடக கம்பெனி தூக்கி எறிவோம், மாறன் போதும் மாற்றம் வேண்டும் அப்படிமாரி போட்டு வினோஜ் பி செல்வம் அவர்கள் இங்க ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. ஸோ மக்களே நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த எம்பி வேணும் அப்படிங்கிறத தயவு செய்து முடிவு பண்ணிக்கோங்க, யோசிச்சு முடிவு பண்ணுங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். இப்போ பாஜக மற்றும் திமுக அதிமுக இவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இருக்கு இல்லையா, இதுதான் பரபரப்பா எல்லாராலும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இதுல பாஜக மற்றும் திமுக அதிமுக இவங்களுடைய வாக்குறுதிகளை ஒப்பிட்டு ஒரு மீம் ஒண்ணு போட்டிருக்காங்க. இந்த சைட்ல அதை போற தயவு செய்து பாருங்க. ஃபர்ஸ்ட் பாஜகவுடைய வாக்குறுதிகளை பார்த்துடலாம். BJP Coimbatore manifesto top 12 ஓகேங்களா. IIM Coimbatore, NIA Coimbatore, NCB Coimbatore, 250 Modi pharmacies in 500 days, 4 Navodaya schools in Coimbatore, Coimbatore airport expansion, Coimbatore metro, Annamalai Nallaru project, revamp of Noyyal and Kaushika rivers, bring back power tax, automotive corridor in Coimbatore, National Institute of Ageing அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை அண்ணாமலை அவர்கள் வாக்குறுதிகளா கொடுத்திருக்காரு. அதாவது நாங்க இது எல்லாத்தையுமே கொண்டு வருவோம், செஞ்சு தருவோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கொடுத்திருக்காரு. அப்படியே இந்த பக்கம் திமுக மற்றும் அதிமுக இவங்களுடைய வாக்குறுதிகள் பாத்தீங்கன்னா ADMK and DMK Coimbatore manifesto top 12, வலியுறுத்துவோம் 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 வலியுறுத்திக் கொண்டே இருப்போம். அதாவது மக்கள் ஏதாச்சும் கேட்டாங்கன்னா மக்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னா நாங்க மத்திய அரசு கிட்ட வலியுறுத்துவோம், கொண்டு வருவோம், கொண்டு வந்தே தீர்வோம், அதெல்லாம் கிடையாது. வலியுறுத்துவோம், நாங்க கேட்போம், நாங்க செஞ்சு கொடுங்கன்னு கேட்போம், இவ்வளவுதான். இவ்வளவுதான் திமுக மற்றும் அதிமுக சொல்றாங்களே தவிர நாங்க கொண்டு வந்து கொடுப்போம், நாங்க அதை செஞ்சு காட்டுவோம் அப்படி மாதிரிலாம் சொல்ல மாட்டேன்றாங்க. சொன்னாலும் அவங்களால செய்ய முடியுமா அப்படிங்கிறது தெரியல. பட் பாஜக பாத்தீங்கன்னா நாங்க இதெல்லாம் கொண்டு வருவாங்க, நாங்க கண்டிப்பா இதெல்லாம் செய்வோங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலர்கள் வாக்குறுதியாவே கொடுத்திருக்காரு. சோ கோவை மக்களே நீங்க முடிவு பண்ணிக்கோங்க யாரு வேணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, பானை இல்லைங்க பானை மாதிரி. விழுப்புரம் லோக்சபா தொகுதி விசி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பெல்ட் போட்டு தலையுடன் சேர்த்து கட்டிய பிளாஸ்டிக் பானையுடன் பிரச்சாரம் செய்யும் இளைஞர்கள். பிளாஸ்டிக் பானை, உட்காரத்துக்கு பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறாங்களான்னா இது மாதிரி பிளாஸ்டிக் பானை தான் கொடுக்குறாங்க. இப்போ கூட அங்க ரீசெண்டா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அப்புறம் இன்னும் சில முக்கியமான தலைவர்கள்லாம் சேர்ல உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் நம்முடைய விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் வரும்போது அவருக்கு பிளாஸ்டிக் சேர் எடுத்து போடுறாங்க. என்னங்க இது? மேடைகளை மட்டும் அடங்கமறு அத்துமீறுன்னு பேசுறாரு. ஆனா இது மாதிரி இடங்கள்ல அமைதியா இருக்காரு, அடங்கி போறாரு, அமைதியா போறாரு. ஏன் தான் தெரியல. கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. பெங்களூரு குண்டுவெடிப்பில் இருவர் கைது. பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக தேடப்பட்டு வந்த இருவர் முஷாஃபிர் ஹுசேன் ஜாகிர், அப்துல் மதீன் அகமது தாஹா மேற்கு வங்கத்தில் கைது. இத்துடன் கைது செய்யப்பட்டவர் எண்ணிக்கை 3ஆக உயர்ந்துள்ளது. அதாவது இந்த ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டைம்ல இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள் மாதிரியே நிறைய ஊடகவாதிகள் என்ன பண்ணிருந்தாங்க, அது ஜஸ்ட் சிலிண்டர் பிளாஸ்ட் தான், அது ஒன்றும் இந்த டெரரிஸ்ட் பிளாஸ்ட்லாம் கிடையாது, டெரரிஸ்ட் அட்டாக்லாம் கிடையாது அப்படி மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா உண்மையாலேயே அது டெரரிஸ்ட் அட்டாக் தான். என்ஐஏ உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாங்க. இந்த விவகாரத்துல ஃபர்ஸ்ட் ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ 2 பேரை மேற்கு வங்கத்துல வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே என்ஐஏ இறங்கி வேலை செய்யறாங்க. அவங்க எப்படி வேலை செய்யறாங்க, என்ன பண்றாங்க அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா கரெக்டா ஆளுங்களை தட்டி தூக்குறாங்க. நாம நம்மளுடைய சேனல் சார்பாக என்ஐஏக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Salute sir. So அதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
என்ன பாட்டி எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.